நண்பர்களே, இந்த இடத்துல இருந்து தான் மதத்தை பற்றி சில கருத்துக்களை சொல்றேன். அந்த கருத்துக்களை தொடர்ந்து யோசிக்கலாம்னு நினைக்கிறேன். இது எல்லாமே ஒரு பெரிய வகுப்பாக நான் சொல்லலை. நீங்க வகுப்புக்கு வந்தீங்கன்னா பல மணி நேரம் மிக விரிவாக நூல் ஆதாரங்களுடன் தத்துவ விளக்கங்களுடன் இதெல்லாம் பேச முடியும். அதுக்காகத்தான் வகுப்புல நடத்துறோம். அந்த வகுப்புல ஏன் நடத்துறோம், அதுல நீங்க ஏன் பங்கு கொள்ளணுங்கிறதுக்காகத்தான் ஒரு டீசராகத்தான் இதெல்லாம் சொல்றோம். மதத்தை அறிந்து கொள்வதற்கு பல தேவைகள் இருக்கு. அதுக்கு முக்கியமான தேவைகள் ஒன்று கலை. கலை என்பது துண்டுபட்டு தோன்றாது. அதாவது என்னோட தலைமுறையிலிருந்து நான் ஒரு கலையை உருவாக்க முடியாது, என்னோட தந்தை தலைமுறையிலிருந்து ஒரு கலையை உருவாக்க முடியாது. கலைக்கு ஒரு நீண்ட மரபு இருக்கும். அது தோண்டிக்கிட்டே போனா மனித குலத்தின் தொடக்கத்துல பழங்குடிகளுடைய கலையிலிருந்து தான் நம்முடைய கலை தோன்றும். ஒரு வளர்ச்சியா தான் கலை வர முடியுமே ஒழிய ஒரு மழையில காளான் மாதிரி கலை முளைக்க முடியாது. இப்போ நீங்க தமிழ்நாட்டுல ஒரு ஊர்ல வாழுறாங்கன்னா ஊர்ல ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்குள்ள எப்போ சென்று பார்த்திருக்கிறீங்களா? அந்த கோயிலுடைய கட்டுமானம், அதனுடைய சிற்பங்கள், இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரிந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு பெரிய உலகம் திறக்குது. அப்போ ஒன்று கண்டுபிடிப்பீங்க, அதெல்லாம் ஏற்கனவே உங்கள்கிட்ட இருக்கு, சப்கான்சியஸ்ல இருக்கு, மொழியில இருக்கு. மொழியும் சப்கான்சியஸ் ஒண்ணுதான். அதை நீங்க திருப்பி கண்டடைகிறது தான் சரியான கலை வெளிப்பாடா இருக்கு. நீங்க சொந்தமா கதை எழுதுறீங்க, சொந்தமா கலையை உருவாக்குறீங்கன்னா கூட திரும்பி அதை தான் செஞ்சுட்டு இருக்கீங்க. ஆனா அதை பத்தின விழிப்புணர்வோட அறிதலோட செய்யறவங்க அடுத்தபடியான மேலான கலையை செய்வாங்க. இப்போ ஐரோப்பிய கலையை எடுத்துக்குவோம். ஐரோப்பிய கலையில இன்று புகழ்பெற்ற ஒரு ஆளுமையை எடுப்போம். அவர் எந்த அளவுக்கு வரைந்தாலும் அவர் பிகாசோவுடைய தொடக்கம் தான். அவருடைய தொடக்கம் அங்கதான் இருக்கும். பிகாசோ அதுக்கு முன்னாடி இந்த இம்ப்ரெஷனிஸ்டுகளுடைய நீட்சியா தான் உருவானார்.
பல ஆண்டு காலம் பாரிஸில் தங்கி ஒவ்வொரு நாளும் லூவர் மியூசியத்துக்கு போய் பழைய கிளாசிக் ஓவியங்களை பார்த்து நகல் எடுத்து தான் பிகாசோ தன்னை தயாரித்துக் கொண்டார். அந்த கிளாசிக் ஓவியங்கள்லாம் கிறிஸ்தவ மரபில் இருக்கு, மைக்கேலாஞ்சலோவில் இருக்கு. மைக்கேலாஞ்சலோ அதுக்கு முந்தின செவ்வியல் மரப்பட்டை ஓவியங்கள்லேருந்து அவர் வந்திருக்கார். ஒரு பெரு தொடர்ச்சி தான், அவர் ஒரு தனி ஆளுமை கிடையாது, அப்படி ஒண்ணு கிடையாது. நாம் ஏன் மேலான கலையை உருவாக்கலைன்னா நமக்கு மரபுள்ள பயிற்சி இல்லைங்கிறது தான். இலக்கியத்தை எடுத்துக்கிட்டா கம்பராமாயணம் இல்லாம பொன்னியின் செல்வன் உண்டா? பொன்னியின் செல்வன் இல்லாம அடுத்து இன்றைக்கு எழுதோட எழுத்து உண்டா? எல்லா இலக்கியம் ஒரு தொடர்ச்சியா தான் இருக்கு. புதுமைப்பித்தனுக்கு மரபில் ஆழ்ந்த பயிற்சி இருந்தா அதனால தான் அவர் ஒரு மாஸ்டரா அறியப்படுகிறார். புதுமைப்பித்தன் அந்த மரபை ஏற்று மறுத்தும் தான் மகத்தான படைப்புகளை எழுதியிருக்கிறார். அந்த பயிற்சி நமக்கு இருக்கா? அந்த பயிற்சி மதத்துல நமக்கு தேவை. அதுதான் திருப்பி திருப்பி சொல்றோம், அறிந்து கொள்ளும் ஒரு தரப்பு நமக்கு தேவை. முழு நிராகரிப்பின் தரப்பு என்பது அறிவு நிராகரிப்பாக மாறிவிடும். முழு நிராகரிக்கிறவங்க எந்த ஒரு மரபை எடுக்கணும் இல்லை, அவங்க எந்த மரபை எடுப்பாங்க? அவங்க இங்கர்சால் சொல்லுவாங்க. இங்கர்சால், ஃபயர்பாக், அவங்க ரெண்டு பேரும் அரிஸ்டாட்டிலுக்கு தான் போய் சேரும். அரிஸ்டாட்டில் கிரேக்க மதத்தில் இருக்கிறார், பிளேட்டோ சாக்ரட்டிஸுக்கு தொடர்ச்சி அவர். அப்போ மரபை நிராகரிக்க முடியாது, அறிந்து கொள்ளத்தும் மேம்படுத்தி கொள்ளவும் தான் முடியும், அதிலிருந்து உறிஞ்சி கொள்ளத்தான் முடியும். அதை நம்ம எப்படி செய்யறதுங்கிறதான் நம்முடைய கேள்வியாக இருக்கு. இப்ப என்ன பற்றி நான் சொல்லணும், எனக்கு மதம் பெரும் ஈடுபாடை கொடுக்கக்கூடிய ஒன்றா இருக்கு, பெரும் ஒரு மாபெரும் களமா இருக்குது. அதனுடைய நுட்பங்களை தேடி தேடி கண்டடைந்து கொண்டே இருக்கு. அதனுடைய பிரபஞ்ச அறிதல் எனக்கு ரொம்ப முக்கியமா இருக்கு. அது இல்லாம சிந்தனை இல்லை எனக்கு. நான் சங்கர அத்வைதத்தை விரும்பி கற்பவன், அதை ஏற்பவன். ஆனா அதனுடைய வேர் குகை ஓவியங்கள்லையும் கற்கால சின்னங்கள் இருப்பதையும் பார்க்கிறேன். சங்கரர் அந்த மரபுல ஒரு துளி தான், அதுல நானும் ஒரு துளி. அதுதான் என்னுடைய தன்னுணர்வு, என்னுடைய மரபு என்பது அது. ஆனா நான் எந்த ஆலய வழிபாடையும் செய்யக்கூடியவன் அல்ல, எந்த மதச்சடங்கையும் செய்யக்கூடியவன் அல்ல, எந்த பிரார்த்தனையும் செய்யக்கூடியவன் அல்ல, சோதிடம் போன்ற எதிலையும் நம்பிக்கை கொண்டவன் அல்ல. அதாவது 100% மதத்திற்கு உரிய ஆச்சாரங்களிலிருந்து அனுஷ்டானங்களிலிருந்து வெளியே தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இது ஆர்வமின்மை இல்லை, எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை, அது தேவையில்லை நான் நினைக்கிறேன். ஆனா சில விஷயங்கள் எனக்கு தேவைப்படுகிறது. எனக்கு புத்தர் முக்கியம். புத்தருடைய சிலை எனக்கு பெரிய ஒரு நிறைவை அளிக்கக்கூடிய ஒன்றா இருக்கு. தேடி தேடி உலகம் முழுக்க போய் பார்க்கிறேன்.
அது போன்று சில வடிவங்கள் எனக்கு வேற வகையில் முக்கியம். சாரதா தேவியுடைய சிலை எனக்கு ரொம்ப முக்கியம். ஒரு கையில விழிமணி மாலை, அக்ஷமாலையும், மறு கையில ஏடுமா இருக்கக்கூடிய சாரதா ஒரு பெரிய குறியீடு. ஒன்று கல்வி, என்னுடைய தியானம். ஒரு கையில கல்வி, இன்னொரு கையில தியானம் வைத்துக் கொண்டிருக்க ஒரு தேவதை அது. இந்த குறியீடுலேருந்து நான் போகக்கூடிய தூரம் ரொம்ப அதிகம். இந்த குறியீடு எனக்கு மதம் தான் கொடுக்குது. சாரதா தான் பௌத்த மரபில் இருக்கக்கூடிய தாராதேவின்னு எனக்கு தெரியும். வேதங்கள்ல வாக்தேவியா இருந்தவ அவள்னு எனக்கு தெரியும். அவதான் சோஃபியா, அவதான் பிடி. சோஃபியாவின் மேல் காதல் தான் பிலாசபி. பிலாசபியின் தெய்வம் தான் அவ. கல்வியின் தெய்வம், சொல்லின் தெய்வம், கலைமகள். அது இல்லாம இல்லை. இந்த ஒரு தொடர்ச்சி, இந்த குறியீட்டு செறிவு இல்லாம நான் என்னவா இருப்பேன்? வெறும் ரேஷனலா இருந்து நான் என்ன அடைய போறேன், என்ன எழுத போறேன்னா? கனவு வேணும் இல்லையா மனிதனுக்கு? கனவு வழியா சென்றடையக்கூடியது தானே மெய்ஞானம் என்பது. தர்க்க புத்தியை தீட்டி கூர்மைப்படுத்தி அதை கடந்து சென்று அடைவது தானே மெய்ஞானம் என்பது. அது எனக்கு தேவை. எனக்கு தியானம் தேவை. தியானம் இருக்கிறது மதத்துல தான். அது பல்லாயிரம் மனிதர்கள் பல்லாயிரம் ஆண்டுகள் செய்த தியானம். அது இன்னொரு தொடர்ச்சியை நான் தியானம் பண்றேன். அந்த தியானம் பல்வேறு விதங்களில் திரிவுபடுத்தப்பட்டிருக்கலாம், பலரால் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். அதை தவிர்ப்பதுதான் நான் செய்ய வேண்டியது, வரை நிராகரிப்பதல்ல. நிராகரிப்பு ஒரு கட்டத்துல எல்லாருக்கும் தான் வரும், இயல்பானது தான் அது. ஆனால் அதை ஒரு காலகட்டம்னு புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம அப்பாவை நிராகரிப்போம், நான் அப்பா மாதிரி இருக்க மாட்டேன் முடிவு பண்ணுவோம். ஆனால் ஒரு கட்டத்தில் அப்பாவோட தொடர்ச்சி தான் நாம் கண்டுபிடிப்போம். அது போலதான் அது. எல்லாரும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு எளிய மத நம்பிக்கையால் எனக்கு புரிஞ்சிக்க முடியுது. அவனால அறிந்து கொள்ள அளவுக்கு அவருக்கு நேரமும் பொழுதும் அறிவுத்திறனும் இருக்காது. ஆக அவருக்கு தரப்பட்ட ஒரு விடையை பற்றி கொண்டு வாழ்க்கையை வாழ்ந்து முடிகிறார். நான் இன்றைக்கு காலை நடை செல்லும் போது ஒரு பெண்மணி ஒரு சர்ச்சு முன்னாடி இருக்கிற திருவுருவத்தின் முன்னாடி மண்டியிட்டு கண்ணீருடன் பிரார்த்தனை செய்ததை பார்த்தேன். அந்த தூய எளிமையான பிரார்த்தனை முன்னால மனம் நெகிழ்ந்தேன். அவள் வேண்டியது கிடைக்கட்டும் என்று நான் பிரார்த்தனை பண்ணேன். அந்தபடி நான் பிரார்த்தனை பண்ண மாட்டேன், ஆனா அவளுடைய பிரார்த்தனை எனக்கு புரிஞ்சுக்க முடியும். அப்படித்தான் மனிதர்கள் இருக்கிறாங்க.
அதே போலதான் ஆச்சாரங்களை கடைபிடிப்பவர்கள், ஒவ்வொரு நாளும் ஒரு சடங்கை செய்பவருடைய அந்த உறுதிப்பாடு அவருக்கு ஒரு விடுதலை கொடுத்தா நல்லதுதான். அதே மாதிரி எளிய நிராகரிப்பாளர்களை நான் புரிந்து கொள்கிறேன். ரொம்ப மெட்டீரியலிஸ்டிக்கான மனம் கொண்டவர்கள், அன்றாடத்தில் வாழக்கூடியவர்கள், எளிமையானவர்கள். அவர்களுக்கு ஒரு நாத்திகவாதம் இருப்பது இயல்பு தான். அதுக்கு மேல அவங்களால போக முடியாது. அவங்கள்ட்ட போய் இதெல்லாம் சொல்ல முடியாது. இவ்வளவு காம்ப்ளிகேட்டட் விஷயங்களை அவங்கள்ட்ட சொல்ல முடியாது. அவங்க அப்படி இருக்கட்டும். ஆனா சிந்திக்கக்கூடிய ஒரு சின்ன சிறுபான்மையினர் அறிந்து கொள்ளும் மனநிலையுடன் இருக்கணும். அவங்க தான் அடுத்த கட்டத்தை உருவாக்குறாங்க. அவங்க தேவை நம் நாட்டுக்கு. பெரிய எண்ணிக்கையில இன்னைக்கு உருவாக்க முடியாது. தமிழகம் போன்ற ஒரு சூழல்ல சில ஆயிரம் பேரை உருவாக்குவதே கடினம். ஆனா அப்படி உருவாக்கப்பட்டால் அது ஒரு பெரிய மாறுதலை உருவாக்கும் என்று நான் நினைக்கிறேன். முழுமை அறிவு என்கிற பேர்ல நாங்கள் உருவாக்கி இருக்கும் அமைப்பு அனைத்து மதங்களுக்கான மெய்யியலையும் தத்துவத்தையும் கற்பிக்கும் கொடுக்கின்ற முயற்சிகள் இந்த நோக்கம் கொண்டவைதான்.